ரிஷபராசி தன்னுடைய நண்பர்களை கூட தன்னுடைய பெத்த அப்பா அம்மா மாதிரி நினைப்பாங்க. பேரண்ட்ஸ்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு நட்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்க, அன்பு மிக்கவங்க, ஒரு நாளும் நட்புக்கு துரோகம் செய்யாதவங்க. இந்த தளபதி படத்தில் வரும்ல, நட்புனா என்னன்னு தெரியுமா அப்படின்னாக்க அது ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் முழுசாக தெரியும். அந்த அளவுக்கு தங்கமான மனசுக்காரங்க. சொந்தக்காரங்க முக்கியமா நட்பு முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நட்பு தான் முக்கியம்னு போய் நிற்பாங்க. நேரம் காலம் பார்க்க மாட்டாங்க. இது இவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா எல்லாருக்குமே அப்படித்தாங்க. எல்லாருக்குமே அன்பு அள்ளி கொடுக்கறத ரிஷபராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. சில நேரங்களில் உறவுகளால் தான் இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இவங்க இன்னைக்கு நல்லா இருக்காங்க அப்படின்னாக்கா அது நட்பால் மட்டும்தான் இருக்கும். இதை தாண்டி ரிஷபராசிக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது. எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தக்கூடியவங்க. சொந்தமோ பந்தமோ, கூட பிறந்தவங்களோ நட்போ எல்லாரையுமே ஒரே மாதிரி பார்ப்பாங்க. யார் என்னன்னு தெரியாதவங்க ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டாலும் அது தன்னுடைய ரத்த சொந்தம் பாதிக்கப்பட்டால் எந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குமோ அப்படி நினச்சி தான் எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட ரிஷபராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. ரிஷபராசிக்கு ஆண்டவன் எழுதிய தலைவிதி என்னவோ, ஆனால் இந்த மாதம் உங்களுடைய தலைவிதி மாறப்போகுது. காரணம் கேட்டிங்கன்னா மார்ச் மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றம் உங்களுக்கு உயர்வை தரப்போகுது, உன்னதத்தை ஏற்படுத்த போகுது. அது என்ன ஏதுங்கிறதை இப்போ தெளிவாக பார்க்கலாங்க. மார்ச் மாதத்தில் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் கிரக நிலை எப்படி இருக்குது, இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக மாற்றத்தினால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது. karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில கிரக நிலைங்கிறது ராசியில முழு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல அதிபதியான செவ்வாய் பகவானும், பஞ்சமஸ்தானத்துல கேது பகவானும், தொழில் ஸ்தானத்துல சூரிய பகவானும், சூரிய பகவான் கூடவே சந்திரன் மற்றும் சனி பகவான் இருக்காங்க. அடுத்ததா லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் rahu பகவான், சுக்கிர பகவான், budhan பகவான் இந்த மூணு கிரகங்களுடைய கூட்டணியும் இருக்கு. இதை தொடர்ந்து கிரக மாற்றம்ங்கிறது ஆல்ரெடி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரமாகிட்டார். ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு budhan பகவான் வக்ரமாயிட்டார். பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ர நிலை இருக்கக்கூடிய budhan பகவான் லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு budhan பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இதனால சொன்ன சொல்ல எப்பவுமே காப்பாற்றக்கூடிய குணம் கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எதை தொட்டாலும் சரிங்க தைரியமும் தன்னம்பிக்கையுமா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து பாராட்டுகளை கிடைக்க வைக்குங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சந்தோஷமா இருக்க போறீங்க. எதை எடுத்தாலும் சரி தயக்கமாகவும் பயமாகவும் இருந்தேன், நீங்க இனி எந்தவித தயக்கமும் பயமும் இல்லாம கொடுத்த செயலை அழகா செஞ்சு முடிக்க போறீங்க. அதே மாதிரி தந்தை மூலம் உதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் இருக்கும். உடன்பிறப்புகள் வழியில ஒற்றுமை இருக்கும். இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னாக்க ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ முழு கவனத்தை செலுத்தி வியாபாரத்தையும் தொழிலையும் விருத்தி அடைய செய்வீங்க.
அது மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எந்தவித தங்கு தடையும் இல்லாமல் நடந்து முடிய போகுது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ உத்தியோகத்தில் இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ எடுத்த காரியங்களை தடை இல்லாமல் செஞ்சு முடிக்க போறீங்க. அதே மாதிரி பணி தொடர்பான பயணங்கள் இருக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்குதுங்க. வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் உண்டாகுது. குடும்பத்தோட புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. தந்தை வழி உறவுகிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் அகழுதுங்க. ஆன்மீகத்துல எண்ணம் அதிகமாகுது. உங்களுடைய பொருட்கள் மீது மட்டும் எப்பவுமே கவனம் இருக்கட்டும். உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகளால் எல்லா விதத்திலுமே லாபத்தை பார்க்க போறீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தை பார்த்தாலும் சரிங்க, தயக்கமா இருக்கு, பயமா இருக்கு, எதை செய்யலாமா வேணாமான்னு தயங்கி தயங்கி நின்ன நீங்க இந்த மாதத்துல பட்டையை கிளப்ப போறீங்க. மற்றவங்களையும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு எந்தவித தயக்கமும் பயமும் இல்லாம கொடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு காட்ட போறீங்க. பெரியவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். அடுத்து கலைத்துறையில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா எல்லா காரியங்களுமே அதிகமாக கவனம் இருக்கணுங்க. உங்களுடைய வெற்றியை நீங்க தேடி வர மாதிரி மாத்திக்க போறீங்க. தன்னம்பிக்கை ஏற்படுது. வீண் அலைச்சல் இருந்தாலும் அந்த வீண் அலைச்சலை உங்களுக்கு சாதகமா மாத்திக்க போறீங்க. அடுத்து அரசியல் துறையில இருக்கவங்க மேல் இடத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சிறிதும் தாமதம் இல்லாம செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வெளி நபர்கள் கிட்ட கவனமா இருக்கணுங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏதாவது குழப்பம் ஏற்படுத்தி உங்களுடைய வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்தாலும் ஒரு விஷயத்தை மட்டும் தலையே போனாலும் செய்யக்கூடாதுங்க. என்ன தெரியுமா? உங்களுடைய சொந்த விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லி ஆலோசனை கேட்கறது. நமக்கு தெரியும் நம்முடைய கஷ்ட நஷ்டம் என்னங்கிறது. அது மற்றவங்களுக்கு சொன்னால் என்ன தெரியுமா நடக்கும்? நீ இவ்வளவு தான் கஷ்டப்படுறியா, கொஞ்சமாக இருக்கா, உன்னுடைய கஷ்டம் நமக்கு தெரியும், உசுர் போகிற அளவுக்கு பெரிய கஷ்டமாக இருக்கும். அது அவங்க கிட்ட சொன்னால் கொஞ்சம் பாரம் குறையும், நமக்கு ஏதாவது ஆதரவாக இருப்பாங்க, நமக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அவங்ககிட்ட கேட்போம். ஆனால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை இன்னும் அதிகமாக, அதாவது ஒரு கை இப்படி அளவு கஷ்டம் இருந்துச்சுன்னா அதை அவங்ககிட்ட சொன்னீங்கன்னா மலை அளவு கஷ்டப்படுற மாதிரி உங்கள் தலையில் வச்சு விட்ருவாங்க. ஸோ உஷாராக இருங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்த தங்கு தடை மறையுதுங்க. நல்லா படிப்பீங்க. இந்த நேரத்தில் டீச்சர்ஸ் மற்றும் பெற்றோருடைய ஆதரவின் காரணமாக கல்வியில முன்னேற்றம் அடைய போறீங்க. இன்னும் சொல்லணும்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் ஏற்றத்தை தரக்கூடிய மாதமா இருக்க போகுது. சுக்கிர பகவானுடைய சாதகமான சஞ்சாரம் பொருளாதார ரீதியா இத்தனை நாளா கடினமா உழைச்சாலுமே எந்த ஒரு பத்து பைசா கூட சேர்ற மாதிரி ஒரு நிலை இருந்திருக்காதுங்க. ஆனா இப்போ வந்துட்டு நிதி நிலை அப்படிங்கிறது மேம்பட்டு நிக்குதுங்க. சட்டப்பூர்வமான விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காதல் உறவுகள் சர்ச்சையில தொடங்கி சந்தோஷத்துல முடிய போகுது. குடும்ப சூழ்நிலையும் ரொம்பவே சிறப்பா இருக்குதுங்க. இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புலையும் முக்கியமான வேலைகளை முடிக்கிறதுல மட்டுமே மும்முரமா செயல்பட போறீங்க. முடிக்க முடியாத நிலுவையில் இருக்கக்கூடிய காரியத்தை கூட ஃப்ரெண்ட்ஸோட உதவியினால விஐபியோட உதவினாலையோ செஞ்சு முடிக்க போகிறீங்க. குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதிலும் சரி, உறவுகளை மேம்படுத்துவதிலும் சரி கவனமாக இருப்பீங்க. எந்த ஒரு வேலை தொடர்பாகவும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். வேலை மாற்றிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டி விளையாட்டு தொடர்பான முயற்சிகள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்திகள் தேடி வரப்போகுது. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பெற்றோர்கிட்ட ஆலோசனை கேட்பது ரொம்ப அவசியங்க. குறிப்பாக இந்த மார்ச் மாதத்தில் பிற்பகுதியில் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிலைத்து நிற்க போகுது. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் இருந்த தேவையற்ற சங்கடங்களும் மறையுது. கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான ஏற்றமான சூழ்நிலை இருக்கிறதுனால சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. உங்கள் வீட்லையும் சரி வெளியிலையும் சரி மற்றவங்க கிட்ட ஆதரவு உண்டு. எதிரிகளால் இத்தனை நாட்களாக நீங்கள் பார்த்துட்டு வந்த சிரமங்கள் இப்போ காணாமல் போக போகுது. குறிப்பாக உங்களுக்கு எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. அவங்களாம் ஓடி ஒளியக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அடுத்து காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக உத்தியோக பணிகள் இருக்கவங்களுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா சம்பள உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சுயதொழில் செய்கிற பெண்மணிகளுக்கு உங்களுடைய தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்ப தலைவர்களுக்கு பண சிக்கல்கள் மறையுதுங்க. பிரிந்து போன தம்பதிகள் கூட மீண்டும் ஒன்று சேர்வார்கள். நல்ல சந்தோஷமாக வாழ போறீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய செல்வாக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே கூடக்கூடிய காலகட்டங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னிருந்ததை விட இப்போ வந்து ஞாபகத்திறன் அதிகமாகும். வகுப்பு தேர்வுல கூட முதல் இடம் பெறுவீங்க. உடல் நலமும் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது பௌர்ணமி திதி அன்னைக்கு ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு நீங்கள் தியானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு புரியாத குழப்பங்களுக்கு கூட விடை கிடைக்கும். இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு மங்களகரமான மாதமாக தாங்க அமைஞ்சிருக்கு. எப்படின்னா நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலை கூட இப்போ வந்துட்டு நிறைவாக செஞ்சு முடிச்சிருக்குவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீருது. வேலை தேடுறவங்களுக்கு விரும்பிய வேலை கிடைக்குங்க. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வெளியில பணம் உங்க பணம் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு எதிர்பாராத விதமா அந்த பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. தொழில புதிய உயரங்களை தொட போறீங்க. பெரிய வணிக ஒப்பந்தங்கள் இப்போ கிடைக்க போகுது. தந்தைக்கிட்ட சிறப்பான ஆசீர்வாதங்களை பெற போறீங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. உங்களுடைய துணைக்கிட்ட அன்பும் நம்பிக்கையும் அதிகமாக கிடைக்க போகுதுங்க. இதை தொடர்ந்து நட்சத்திர பலன்கள் பார்க்கலாங்க. karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேங்க. பண வரவுல ஏற்றமான சூழ்நிலை நிலவுது. செலவுகள் கட்டுக்குள்ள வருதுங்க. எல்லா விதமான கஷ்டங்களையும் சமாளித்து விடக்கூடிய சாமர்த்தியம் கிடைக்கப்பெறுவீங்க. ஆடம்பர செலவுகளை மட்டுமே அறவே கூடாதுங்க. புதுசாக வீடு வாங்குறது, மனை வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கப்பெறுவீங்க. மன வாழ்க்கை சிறப்பானதாக அமையுங்க. குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதுவே rohini நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க என்னதான் பாடுபட்டாலும் சரி திறமை வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பே கிடைக்காம எதை செய்யணும்னு நினைச்சாலும் சரி தடைப்பட்டு நிற்கிறது, இப்படி கஷ்டப்பட்டு இருந்து வந்த உங்களுக்கு இனி உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் கிடைக்குங்க.
எதை நீங்கள் செஞ்சாலும் சரி உயர்வு தாங்க இனி. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி உழைப்புக்கான பாராட்டுகளை மற்றவங்க தட்டி பறிச்சிருப்பாங்க. இனி உங்கள் உழைப்புக்கான பாராட்டுகள் உங்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அதே மாதிரி எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தை விட்டுட்டு பிரிஞ்சு வெளியில் தங்கிட்டு இருந்தவங்க இனி குடும்பத்தோடு வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். பணி இடங்களில் மேல் அதிகாரிகிட்ட பேசுகிறப்ப நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. அதுவே உடல் பாதிப்புகள் விலகுது. எல்லா விதமான சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷமாக இருக்க போறீங்க. உங்களுக்கு வர வேண்டிய நிலுவை தொகையும் இழுபறியாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிட்டு இருந்தாலும் சரி, இந்த மாதம் இறுதிக்குள்ளே உங்கள் கைக்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கு அதிர்ஷ்டம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது பௌர்ணமி நாட்களில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செய்து வழிபாடு செய்ய பண தட்டுப்பாடு நீங்கும், நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீருதுங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்ததா அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் பார்த்தோம்னா திங்கள், வியாழன், வெள்ளி. ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் செய்யணும்னாக்கா இந்த மூன்று நாட்களை நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி மூணு இந்த நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம்ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா மார்ச் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு நல்லதொரு தொடக்கத்திற்கு இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பொதுவான பரிகாரத்தை தொடர்ந்து இன்னும் சொல்லணும்னா karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் நினச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற நீங்கள் இந்த மாதத்தில் எல்லா விதங்களையுமே சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது திங்கட்கிழமைகள் தோறும் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி கரும்பு சாறால அபிஷேகம் செஞ்சீங்கன்னா குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், செல்வ மேம்பாடு அடையுதுங்க, செல்வாக்கு கிடைக்கும். அடுத்ததாக rohini நட்சத்திரம். எதையுமே ஒரு கை பார்த்தரலாண்டா அப்படின்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் மகாலட்சுமி தாயாருக்கு பால் அபிஷேகம் செய்து நூற்றி எட்டு முறை ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்னு அவங்களுடைய நாமத்தை சொல்லி உங்களால் முடிஞ்சதுனாக்கா ஒரு சுமங்கலி பெண்ணுக்காவது பூ பொட்டு மஞ்சள் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நிலைத்த செல்வம் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும், சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காதுங்க. அடுத்து mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் எல்லாத்துலேயுமே ஒரு கை பார்த்தரலாம் என்ற துணிச்சலோடு வாழக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் கேட்டிங்கனாக்கா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளும் செவ்வரளி மாலையிட்டு முருகப்பெருமானுக்கு ஆறு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூடும், நிலைத்த செல்வமும் செல்வாக்கும் கிடைக்க பெறுவீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, மார்ச் மாதம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரோட வாழ்க்கைக்கு மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்குங்க. அதை உணர்ந்திருப்பீங்க. ஏன்னா எல்லா வகையிலுமே கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நம்ம பேசியிருப்போம் இல்லையா, என்ன கிரகமோ தெரியல, என் தலை இப்படி எழுதியிருக்கு அப்படின்லாம் பேசியிருப்போம், ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லியிருப்போம் இல்லையா. அந்த நிலை ரிஷபராசிக்கு இனி இல்லைங்க, எல்லாமே மாறப்போகுது. ஏன்னா கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நிற்கிறதுனால சந்தோஷமாக இருக்க போறீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. கண்டிப்பாக நல்லதாங்க நடக்க போகுது. சூப்பராக இருக்க போகிறீங்க. ஜம் ஜம்னு இருக்க போகிறீங்க. ஜாம் ஜாம்னு வாழ போகிறீங்க. வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த விஷயத்துலேருந்து எதை நீங்கள் செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்க நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக யாருக்கும் போய் ஜாமீனுக்கு நிற்காதீங்க. அந்த விஷயத்தை அறவே தவிர்த்துருங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.